இப்போ எனக்கு கிடைச்ச தகவல் படி எளிமே இங்கே தினமும் வருவாளாம். இன்னும் காணமே அவளை. மாஸ்டர், அடுத்ததா யாரை தூக்கணும்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா? ஐயா, அடுத்த மிஷனுக்கு நான் ரெடியாக இருக்கேன்.
அடுத்ததா எளிமை கேட்கக்கூடிய திறன் அது மட்டும் கிடைச்சிருச்சுன்னா என்னுடைய மாஸ்டருக்கு எல்லா சத்தமும் கேட்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா அவனை யாராலையும் தோக்கடிக்கவே முடியாது. <laughs>
சரி, நாம் அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கலாம். மாஸ்டர், நான் ஒன்றும் தூங்கலை, நான் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
அது சரி, ஆனா எங்களை எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த?
யாரோட குரல் இது? ஏய், எளிமை அங்கே இருக்கா? நல்லா வசமாக மாட்டினான்.
இங்கு வருகை தந்திருக்கும் எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. பைன்மலை காடோட இசை திருவிழாவுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன்.
என்னது இசை திருவிழாவா?
என்னது இசை திருவிழாவா?
ஆமாப்பா, இங்க இருக்கிற நீங்க எல்லாருமே திறமைசாலி தான். இந்த திருவிழாவே அதுக்காக தான் நடக்குது.
ஓ,
டூரிஸ்டுங்க எல்லாருமே வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரி எளிமை, நீ ஆடியோவை பார்த்துக்கோ. உனக்கு தான் இந்த இடத்துலயே முக்கியமான பொறுப்பு.
கண்டிப்பா பண்ணிடுறேன்.
எப்படி நம்ம கலெக்டர் இதை தொட வைக்கிறதே?
ஏதோ வினோதமா இருக்கே, யாரோ அங்க பேசின மாதிரி எனக்கு கேட்டுச்சு.
ஹே எலிமாய், அது வந்து நாங்க முதல்ல பெர்ஃபார்ம் பண்றோமே, என் தம்பியும் நானும்.
ம்,
நீ என்ன சொல்ற?
இல்ல, நான் தான் முதல்ல பண்ணுவேன். நான் தான் இந்த காட்டுக்கு ராஜா. எளிமே, நான் தானே முதல்ல பெர்ஃபார்ம் பண்ணணும். நான் தான் ரொம்ப நல்லா பண்ணுவேன்.
டீக்கி, நாங்க தான் முத சொன்னோம்.
நான் தான் நல்லா பண்ணுவேன்.
நாங்களும் பண்ணுவோம்.
நான் தான் போவேன்.
நாங்க தான் போவோம்.
இல்ல, நான் தான்.
நாங்க தான்.
இல்ல,
ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்த ரெண்டு குச்சியில ரெண்டு பேரும் ஒண்ணு எடுங்க. பெருசா யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட்.
ஓ, நான் முதல்ல எடுக்கிறேன். ஓ, இது இல்ல இல்ல இல்ல, இது
நாங்க தான் முதல்ல
அவ்வளவுதான், வேலை முடிஞ்சது.
ஏப்பா, நீங்க பேசி முடிச்சிட்டீங்களா? வந்து எனக்கு உதவி செய்யுங்கப்பா.
ஆ, வந்துட்டோம் வந்துட்டோம்.
வந்துட்டோம் வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
ஏ, போகாத எளிமே. மகாராஜா டிக்கி, நம்ம இப்போ கலக்க போகிறோம்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்ப நான் தான் முதல்ல போகணும். இதுக்கு தந்திரமா தான் யோசிக்கணும். பாபு, நான் சொல்றதை கேளு.
நிஜமாவா மகாராஜா?
ஆமா, இந்த மகாராஜா சொல்றதை கேட்கணும்.
கண்டிப்பா. நல்ல வாய்ப்பு.
ஹே எளிமே, டபுள் என்ன முதல்ல போக சொன்னா?
ஓ, நிஜமா அப்படியா சொன்னா? இப்பவே போய் கேட்டுட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், நானே கேட்கிறேன். ஏ, உங்களை தான். நான் முதல்ல போகட்டுமா?
ஆ, ஹேய், நீ என்ன சொன்ன?
பாபு, அவங்களுக்கு ஒன்னும் கேட்கல, நீ போய் கேட்டு வா.
ஓகே.
ம், என்ன
பப்ளு டப்ளு, எளிமைக்கு சில பழங்கள் வேண்டுமா?
அவன் ஏதோ பொய் சொல்றான்.
ஒன்னும் பிரச்சனை இல்ல.
பாத்தியா எளிமே, அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இப்போதான் நிம்மதியா இருக்கு.
இங்க பாரு, நீ என்னதான் ராஜாவா இருந்தாலும் பொய் சொல்லிட்டெல்லாம் தெரியக்கூடாது, சரியா? இது தப்புன்னு உனக்கு தெரியல? நல்லதா முயற்சி பண்ண.
உனக்கு எப்படி தெரியும் நான் போய் இப்போ? என்ன மன்னிச்சுடு, யாருக்கிட்டையும் சொல்லாத.
<laughs> சொல்ல மாட்டேன், ஆனா திரும்பவும் பண்ணாத.
மாட்டேன்.
ஒன்னும் புரியலையே. எளிமை நிஜமா இதைத்தான் கேட்டாளா?
எளிமை பழம்.
ஓகே, நன்றி.
சரி, நான் போய் பிராக்டிஸ் பண்ணிட்டு வரேன்.
அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று. வேலை முடிஞ்சிச்சு. வேண்டாம், நிறுத்து.
என்னோட வாழைப்பழம் அதை இப்பதானே நான் தட்டுல இருந்து எடுத்தேன். எதுக்கு எல்லாரும் என்ன பாக்குறீங்க? ஓ, நான் தான் முதல்ல ஆரம்பிக்கணும்ல. பைன் மர காடு, எல்லாரும் தயாரா இருக்கீங்களா? நம்மோட முதல் பெர்ஃபார்மருக்கு கை தட்டுங்க. டிடி மற்றும் பாபு.
அதேதான், எல்லாரும் கையை தட்டுங்க.
என்ன சொன்னா?
இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை.
நாங்க தானே முதல்ல. ஹேய், கொஞ்சம் நில்லு.
டே அண்ணா, இவன் எதுக்காகடா இப்படி எல்லாம் பண்றான்?
ஏன் ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது?
அச்சோ, காது வலிக்குதே. மகாராஜா.
இப்போ இந்த சிப்பை இதுக்குள்ள போடணும். ஏய் ஏய் சவுண்ட் குறைங்கடா. என்ன சத்தம் இது? மிஸ்டர் பீட், இந்நேரம் திரும்ப வந்திருக்கணுமே, எங்க போனாவன்? ஓ, என்ன நடக்குது அங்க? முதல்ல அங்க என்ன நடக்குது போய் பார்த்துட்டு வரணும்.
ஓ, என்னது இது? இங்க கொஞ்சம் கூட சத்தமே கேட்கல. ஒருவேளை இந்த பட்டனா இருக்குமோ?
போதும், இந்த சத்தம் காதை கிழிக்குது.
அச்சோ, எங்க போச்சுன்னு தெரியலையே. அந்த கலெக்டர் எங்க போச்சு?
மாஸ்டர்,
என்ன ஆச்சு? இதுக்கெல்லாம் காரணம் நீதானா?
இல்லை மாஸ்டர், நான் எதுவும் பண்ணலை.
யப்பா. ஹாய் கைஸ், உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே?
மாஸ்டர், நீங்க கொடுத்த கலெக்டர்ல எளிமையோட திறமையெல்லாம் எடுத்துட்டேன். ஆனா இப்போ அது எங்க இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்.
சரி, இப்போ நம்ம எங்க போய் கண்டுபிடிக்கிறது?
ஓகே,
இப்பதான் எளிமை எதுக்காக அப்படி பண்ணான்னு தெரியுது. அவளுக்கு எதுவுமே கேட்கவே இல்லை. இது ரொம்ப தப்பு.
இப்போ நம்ம என்ன பண்றது? அவளுக்கு கேட்கலங்கிறதே அவளுக்கு தெரியல.
ஆ, ஏதாச்சும் யோசிச்சு தான் ஆகணும். அதேதான் ஈஸி. இது போதும் கைஸ்.
ம் ஆ, நான் கண்டுபிடிச்சிட்டேன். வேலை சுலபமா முடிஞ்சிருச்சு. நீ என்ன முயற்சி பண்ணாலும் என்ன பிடிக்க முடியாது. ஏய், ஓடாத, நில்லு, நில்லு.
ஏய், முடிஞ்சா என்ன படி பார்க்கலாம்.
ஓடாத, நில்லு.
அந்த கலெக்டர் நான் எடுத்துட்டேன்.
ஏய் குடு, ஓடாத, நில்லு.
டேய் தம்பி, இத புடுறா.
உன்னால முடியாது மாஸ்டர்.
குடு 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 குடு. கலெக்டர் இப்ப எனக்கு சொந்தமானது. மிஸ்டர் பீட், போய் அவங்கள புடி.
கிச்சி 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 கிச்சி. நான் வச்சுக்கிறேன்.
இப்ப இது என்னோடது. டேய் தம்பி, இதோடா, இத புடி.
இதோ பிடிக்கிறேன்.
ஒழுங்கு மரியாதையா கலெக்டர் கொடுத்துரு. கொடுக்க போறியா இல்லையா? அவங்க எங்க போனாங்க?
இங்கதான் இருக்கும்.
எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை பண்றீங்க. நான் கஷ்டப்பட்டு பண்ற ஆராய்ச்சியெல்லாம் நீங்க தான் வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க. வா போலாம்.
ஓகே,
என் பின்னாடி போ.
மாஸ்டர், இப்ப பாருங்க. மாஸ்டர், நான் கலெக்டர் எடுத்துட்டேன்.
ஆ,
பாவம்.
கடைசியா நாங்க வேலையை முடிச்சிட்டோம்.
ஐயோ, யாராவது நிறுத்துங்களே,
போதும், நிறுத்துங்க.
நிறுத்துங்க, தயவு செஞ்சு நிறுத்துங்க, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நிறுத்துங்க, வேண்டாம்.
சாரி, எனக்கு கேக்குற திறன் போயிடுச்சுன்றது எனக்கு தெரியாம போயிடுச்சு.
ஓ, இந்த மொத்த ஃபங்க்ஷனும் நாசமா போச்சு.
என்ன மன்னிச்சிடு, கவலைப்படாத, எல்லாமே சரியாயிடும்.
இவ சொல்றதும் சரிதான். இப்பவும் ஒன்னும் கெட்டு போயிடலையே. நாம இத தொடங்கலாம்.
நிஜமாவா? ஹோ.